என்னடி பண்ணுற பொண்டாட்டி? Miss you, love you.
வணக்கம் நேயர்களே.
வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு.
Mathampatti Rangaraj மீது புதிய குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தன்னை ஏமாற்றி கர்ப்பமாக்கியதோடு கருக்கலைப்பு செய்ய தூண்டியதாகவும் இரண்டாவது மனைவி ஜாய் கிரிசில்டா போலீசில் புகார் அளித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டு குறித்து தன் குழந்தையை சுமந்த பெண்ணையே காட்டிக் கொடுக்கக்கூடிய ஆண் யாரையும் காட்டிக் கொடுப்பான், மீண்டும் படியுங்கள் என்று கூறி Mathampatti Rangaraj தனக்கு அனுப்பியிருந்த காணொளியை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி பரவி வருகிறது. சமையல் கலைஞராக மட்டுமல்ல, நடிகராகவும் அறியப்படும் மாதம்பட்டி ரங்கராஜின் தனிப்பட்ட வாழ்க்கை சர்ச்சை சமூக வலைதளங்களில் தீவிர விவாதமாக மாறியுள்ளது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.